வணக்கம். இன்றைக்கி ஹாஸ்பிட்டாலிட்டி ஃபீல்ட்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் இன்றைக்கி நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷ்னல் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜும் சிங்கப்பூருடைய மிகப்பெரிய ஃபேமஸான பெர்மிங்காம் அகாடமி காலேஜும் இணைஞ்சு ஒரு ஒப்பந்தம் MOU இன்றைக்கி சைன் பண்ணியிருக்கோம். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக சென்னைஸ் அமிர்தாவில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபஸ்ட் இயர் இந்தியா சென்னைஸ் அமிர்தாவுடைய மவுண்ட் ரோட் கேம்பஸில் டிப்ளமா இன் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் படிப்பாங்க. அந்த மாணவர்களுக்கு செகண்ட் இயர் சிங்கப்பூரில் போய் படிக்கிறாங்க. 6 மாதம் படிப்பு, 6 மாதம் ஸ்டார் ஹோட்டலில் போயும் ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ சிங்கப்பூரில் advance diploma in hospitality management படிக்க போகிறாங்க. அப்படி படிக்கும்போதே மாதம் லேக்ஸில் ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பும், கிட்டத்தட்ட மந்த்லி 1 லேக் ஏர்ன் பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்டர்ன்ஷிப்பும் போது 1500 சிங்கப்பூர் டாலர் வரைக்கும் ஏர்ன் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதனுடைய அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக செகண்ட் இயர் சிங்கப்பூரை முடித்தவங்க தேர்ட் இயர் யூகேயில் டிகிரி பண்ண போகிறாங்க. தேர்ட் இயர் அங்கே லண்டனில் De Montfort university, public university, government யூனிவர்சிட்டியில் டிகிரி ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. பண்ணும்போதே அவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருந்தே அவங்க மந்த்லி 1.5 lakh to 2 lakh earn பண்ணக்கூடிய, பார்ட் டைம்லேயே ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைப்னால் ஸ்டூடெண்ட் 3 வருஷமும் 3 கண்ட்ரியில் படிக்கிறாங்க. படிக்கும்போதே ஏர்ன் பண்ணுறாங்க. லேக்ஸில் பார்ட் டைமில் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு சென்னைஸ் அமிர்தாவில் படிக்கிறனால பெர்மிங்காம் அகாடமியோடு நாம் டைஅப் பண்ணதுனால கிடச்சிருக்கு. இந்த டைப்போடைய புதுமை ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, ஒவ்வொரு வருஷமும் போன வருஷம் கூட இந்தியாவிலிருந்து பெர்மிங்காம் அகாடமிக்கு 900 பேர் போய் படிச்சிருக்காங்க போன வருஷம் மட்டும். ஸோ வெவ்வேறு ஸ்டேட்டில் இருந்து இந்த வாய்ப்பு மூலமாக அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டாங்கன்னா சிங்கப்பூர் மட்டும் இல்லை, யூகே, சுவிஸ் அண்ட் கனடா 3 கண்ட்ரிகளையும் படிக்கிற வாய்ப்பு இருக்குது. இதனுடைய அடுத்த ஒரு விஷயமா வேர்ல்டுலேயே நம்பர் 2 பொசிஷனில் இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சுவிஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக கிடச்சிருக்கு. மொத்தத்தில் சென்னைஸ் அமிர்தாவில் இடம் கிடச்சி படித்தா அவங்க வேர்ல்டுலேயே நம்பர் 2 காலேஜாக இருக்கக்கூடிய சுவிஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் அவங்க இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசரை கற்றுக்கிறாங்க, ஹோட்டலோட எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டு வெளியில் ஒரு எக்ஸ்பர்ட்டாக வரும்போது ஹாஸ்பிட்டாலிட்டிக்கே அவங்க ஒரு பெரிய அசட்டாக இருக்க போகிறாங்க.
இந்த 1 இயர் வந்துட்டு முடிஞ்ச உடனே சிங்கப்பூரோ அல்லது சுவிஸோ போகும்போது அதுக்கு முன்னாடி ஏதாவது எக்ஸாம் இருக்கா? நம்ம எக்ஸாம் ஃபினிஷ் பண்ணால் தான் போகணுங்கிறது இருக்கா, இல்லை 1 இயர் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும் போதும்?
ஸோ இதுவே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டான சிலபஸ். ஆக்சுவலாக இந்த சிலபஸே சிங்கப்பூர் கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ண syllabus second year, third year UK government approval பண்ண சிலபஸ். அப்படிம்போது இந்த சிலபஸ் எல்லாம் கரெக்டாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அடுத்த செகண்ட் இயர் அங்கே போக முடியும். அங்கே படித்து முழுமையாக முடித்தா மட்டும்தான் யூகேக்கு எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ எக்ஸாமில் அரியர் இல்லாமல் முழுமையாக முடித்தால் மட்டுமே அடுத்த இயருக்கு அவங்க எலிஜிபிள் ஆவாங்க.
ஒருவேளை லண்டனோ அல்லது சிங்கப்பூரோ போகிறவங்களுக்கு எஜுகேஷன் லோன் எதுவும் நம்ம அரேஞ்ச் பண்ணுறோமா?
நிறையா பேங்க்ஸ் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஏன்னா என்ன காரணத்தினால ஈஸியாக கிடைக்குது அப்படின்னா, அவங்க படிக்கும்போதே அதை ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னால எஜுகேஷன் லோனுக்கும் வாய்ப்பு இருக்குது, கொடுத்துட்டு இருக்காங்க. அது அவங்க அவங்களுடைய சிபில் ஸ்கோர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம்.
Thank you.
Thank you, thank you.